சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, மன அழுத்தம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த மன அழுத்தம் என்பது மிக அதிகமாக இருக்கும். சில பேர் தனிமையில் இருக்க மாதிரியான உணர்வுகளை உணர்வார்கள். யாரும் நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, அப்படியே பேசினாலும் அந்த தனிமையில் இருப்பது போல உணர்வுகள் ஒவ்வொருவரின் மனதிலும் எழும். இந்த உணர்வுகள்தான் காலப்போக்கில் மனம் பாதிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாகும். அதனால்தான் எப்போ பார்த்தாலும் சோகத்தில் இருப்பார்கள். எப்போ பார்த்தாலும் சோகத்திலேயே இருப்பார்கள். நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு உணர்வுகளை அது கொண்டு வரும். எப்படி நம்முடைய மனக்கவலைகளையும் மனவேதனைகளையும் போக்கக்கூடிய ஒரு மருந்து என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனக்கவலையும் துன்பங்களையும் வேதனைகளையும் போக்கக்கூடிய ஒரு மருந்து சிரிப்பு. மனம் விட்டு பேசுங்கள். உங்கள் நண்பர்களிடம் மனம் விட்டு பேசி சிரியுங்கள். உங்கள் குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசி சிரியுங்கள். உங்கள் உறவினர்களிடம் மனம் விட்டு பேசி சந்தோஷமாயிடுங்கள். உங்கள் உறவினர்களிடம் மனம் விட்டு பேசி சந்தோஷம் அடையுங்கள். ஒரு ஆண்டு காலமாக கவலையில் இருந்த உன் மனம் ஒரு அரை மணி நேரம் நீ சிரித்து பேசிய அந்த நொடியில் அத்தனையும் காணாமல் போய்விடும். ஒரு ஆண்டு காலமாக கவலையில் இருந்த உன் மனம் ஒரு அரை மணி நேரம் நீ சிரித்து பேசிய அந்த நொடியில் அத்தனையும் காணாமல் போய்விடும். இதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் காசு பணம் முக்கியமல்ல, மன நிம்மதி சந்தோஷம் முக்கியம். நமக்கு கவலைகள் வரும்போது துக்கங்கள் வரும்போதும் போக்குவதற்கு சிறந்த மருந்து சிரிப்பு மட்டுமே. அதனால்தான் சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்கள். அது மட்டும்தான் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை என்றுமே தவறவிடாதீர்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.